அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நோன்பு நிறைவேற மூணு அடிப்படை தன்மைகள் இருக்கிறது. ஒன்று, நியத் செய்தல். இரண்டு, ஹைலு மற்றும் நிஃபாஸ் விட்டு நீங்கி இருத்தல். மூன்று, நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்களை விட்டு விலகியிருத்தல். நோன்பை முறிக்காத எட்டு காரியங்கள். ஒன்று, நகங்களை வெட்டுவது. இரண்டு, சிகை அலங்காரம் செய்வது. மூன்று, தலைவலி உடம்பு வலி ஏற்படும் போது தைலம் பூசுவது. நான்கு, எண்ணெய் தேய்த்து குளிப்பது. ஐந்து, முடி வெட்டுவது. ஆறு, மருத்துவரிடம் பரிசோதனை செய்வது, ஆனால் ஊசியோ மருந்தோ எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏழு, கண்களுக்கு காதுகளுக்கு சொட்டு மருந்திடுவது. எட்டு, அடிக்கடி வாய் கொப்பளிப்பது. நோன்பு வைத்திருக்கும் போது இந்த நாலு விஷயங்களை தவிர்த்தல் நல்லது. ஒன்று, அதிக நேரம் தூங்குவது. இரண்டு, பொழுதுபோக்கில் நேரத்தை செலவிடுவது. மூன்று, சண்டை போடுவது அல்லது கோபப்படுவது. நான்கு, கெட்ட வார்த்தைகளோ அல்லது புறம் பேசுவது. வார்த்தையில் சிறந்தது அல்லாஹ்வின் வார்த்தையும், வழிகாட்டுதலில் சிறந்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினதும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.